அன்புள்ள kondranki Dhanasekar YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பலன்களை பார்த்துட்ருக்குறோம். இதுக்கு முன்னாடி ராசி பலன்கள் சொல்லியிருந்தோம், ஜாதக ரீதியாக யோக பலன்கள் யார் வாங்குவாங்கன்னு சொல்லியிருந்தேன். இந்த வீடியோவில் யார் கடும் சிக்கல்களில் இருந்து வெளியேற போகிறீங்க, இது உங்கள் ஜாதகத்துக்குள்ள ராசி கட்டத்தில் தான் நாம் பார்க்கணும், சரிங்களா? நவாம்ச கட்டத்தை பார்க்கக்கூடாது. இந்த ரிஷபத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல உங்கள் ஜாதகம் பார்க்கணும். ஏன்னா நீங்கள் தான் கடும் சிக்கலை சந்திச்சிருக்கிறீங்க. ரிஷப ராசிக்காரங்க கிடையாது. ரிஷப ராசிக்காரங்க மட்டுமே இல்லை, மற்றதையும் நாங்கள் எடுத்து சொல்கிறேன். இப்போது ரிஷபத்தில் வந்து உங்களுக்கு ராகு உட்கார்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. உங்கள் ஜாதத்துக்குள்ளே ராகு உட்கார்ந்துருக்கார். அதே மாதிரி ரிஷபத்தில் கேது அப்படிங்கிற கிரகம் இங்கே உட்கார்ந்துருக்கு. ரிஷப ராகுவோ அல்லது ரிஷப கேதுவோ. அப்போ இது வரைக்கும் உங்களுடைய உங்கள் லக்னம் எதுவானா இருக்கலாம், உங்கள் ராசி எதுவானா இருக்கலாம், உங்கள் நட்சத்திரம் எதுவானா இருக்கலாம். ஆனால் ரிஷபத்தில் ராகு மேலே கோச்சார குரு குரு போகக்கூடிய காலகட்டம் போயிருப்பீங்களா இல்லை? இப்போ ஒரு வருஷமாக அதான் நடந்திருக்கும். பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமாக குரு மிதுனத்துக்கு வந்திருப்பார். அப்போ ராகுவின் பிடியில் இருந்து வெளியே வந்துடுவார். அதே மாதிரி உங்கள் ஜாதகத்துக்குள்ள இந்த ரிஷபத்தில் ராசி கட்டத்தில் கேது இருக்கு அப்படின்னா இந்த கேதுவனுடைய பிடியிலிருந்து குரு பெயர்ச்சியாகி வந்துடுவார். இவர்கள் முதல் தரமான கடும் சிக்கல்களை சந்திச்சு வெளியேறி இனி பரவாயில்ல அப்பாடா அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் நிச்சயமாக சொல்லிடலாம். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல ரிஷபத்தில் உங்கள் ஜாதகத்துக்குள்ள ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கக்கூடிய காலகட்டம் குறிப்பாக எக்கனாமிக்கல்ல தான் அடிக்கும். தொழில் வளர்ச்சிகளை தடுக்கும். கடன் ரீதியான சிக்கல்களை இதுக்கு முன்னாடி உருவாக்கி இருக்கும். வாங்கின காசு பத்தாமையே இருக்கும். வாரா கடன், ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்துருப்போம், வாங்கிறதுக்கு சிரமப்பட்டிருப்போம், வங்கியில் அதிகமான பிரச்சனைகள் இதெல்லாமே நடந்திருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் வந்து நம்ம சொல் பேச்சை கேட்காம இருக்கிறது, சுபகாரியங்கள் நடக்காம அதனால் வந்து பிரச்சனைகளை சம்பாதிச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த சிக்கல்கள், இந்த அதே மாதிரி க உங்களுக்கு வருமானத்தில் வந்து இன்னும் எச்சாகலை, இன்னும் வந்து ப்ரமோஷன் வரல, இப்படி நிறைய பிரச்சனைகள் வந்து இருந்திருக்கும். இதனால் நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே அதிகமான ஈடுபாட்டுக்குள்ள கண்டிப்பாக போயிருப்பீங்க. இந்த ரிஷபத்தில் ராகு அல்லது கேது இருக்கிறவங்க. அப்போ இந்த சிக்கல்களில் இருந்து மிதுனத்துக்கு நீங்கள் வந்து இந்த சிக்கல்களில் இருந்து மிதுனத்துக்கு குரு பயிற்சி ஆகும்போது இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக சாதகமாக்கப்படும். அப்போது ரிஷபத்தில் என்ன கோள்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டோம். அந்த வீடியோவை பார்த்துக்குங்க. இப்போ ஜாதக ரீதியாக யோக பலன்களை யார் வாங்குவாங்கன்னு. அப்போ ரிஷபத்துக்குள்ள ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வரும்போது மிதுனத்தில் இருக்கக்கூடிய கோள்கள், அது சூரியனாக இருக்கலாம், சந்திரன், புதன், சுக்கிரன், செவ்வாய், குரு, சனி. ஏன்னா ராகு கேது தவிர்த்துட்டோம். இந்த கோள்களில் யாராவது ஒருத்தர் இருக்கலாம், இல்லை இல்லாமையும் இருக்கலாம். அப்போது அதுக்கான பலனை நான் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறேன். நீங்கள் பார்க்க த தவறியவர்கள், தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் கொடுத்துருக்கிறேன். நீங்கள் அதே மாதிரி என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கிறேன், நீங்கள் பார்த்துக்குங்க. இது போக இந்த ரிஷபத்தில் ராகு கேது இருக்கிறாங்க. ஆனால் இவங்களோட இந்த ராகு கேது வந்து சூரியன் ராகுவாக இருக்கார், சந்திரன் ராகுவாக இருக்கார். அதாவது உங்க ரிஷபத்தில் சூரியன் ராகு கிரக சேர்க்கை, சந்திரன் ராகு கிரக சேர்க்கை, கூட கோள்கள் கூட உட்காந்துக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கல. அதே மாதிரி சுக்கிரன் ராகு கிரக சேர்க்கை, செவ்வாய் ராகு கிரக சேர்க்கை, குரு ராகு கிரக சேர்க்கை, இங்கேயே குரு ராகு சனி ராகு கிரக சேர்க்கை ரிஷபத்தில். அப்போ இந்த சூரியன் ராகு, சந்திரன் ராகு, சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு, குரு ராகு, சனி ராகு இந்த சேர்க்கைகள் இங்க ரிஷபத்தில் இருந்திருக்கு அப்படின்னாலும் இந்த சேர்க்கை மிகவும் ஒரு பாதகத்தை நிச்சயமாக உருவாக்கி இருக்கும். அந்த பாதகத்திலிருந்து நீங்க வெளியேறி அப்பாடா ஓரளவுக்கு வந்து நிம்மதியாக இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க எந்த ராசி நட்சத்திரம் என்ன லக்னமா இருந்தாலும், ஏன்னா இந்த ராகு கேதுகள் இந்த கோள்களை நிச்சயமாக தொந்தரவு பண்ணும். அப்போ இது வரைக்கும் தொந்தரவு பண்ணி இருக்கிறத இப்போ என்ன ஆகுது, குரு பெயர்ச்சியானதுக்கு அப்புறமாக அந்த தொந்தரவுலேருந்து விடுபடுது அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த ரிஷபத்தில் என்ன கோள்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் ராசி கட்டத்தில் பார்த்தீங்கன்னா விட வரும். இப்போ உங்களுக்கு ரிஷபத்தில் இந்த இடத்துல எந்த கோள்களும் இல்லை சார், நான் எனக்கு அப்படி அப்படின்னா இல்லை சார், உங்களுக்கு இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு எதுவுமே பெருசாக ஏற்பட்டிருக்காது, உங்களுக்கு தசாபக்தியின் அடிப்படையில் தான் பிரச்சனைகள் வந்திருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஆனால் மிதுனத்துக்குள்ள அடுத்தது ராகு கேதுகள் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன அர்த்தம், இப்போ கடும் சிக்கல் இருந்து வெளியேறினவங்க இந்த ராகு கேது இங்க இருக்கிறவங்க, சரிங்களா? கவனிச்சிருக்க வேண்டியவங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா மிதுனத்துல ராகு கேது இருக்கிறவங்க கவனிக்கணும். யார் கவனி கவனிக்க வேண்டியவங்க, எச்சரிக்கையா இருக்க வேண்டியவங்க, மிதுனத்துல ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறவங்க கவனிச்சு நடக்க வேண்டியவங்க, எச்சரித்து நடக்க வேண்டியவங்க. ஏதாவது காசை புதுசாக வந்து ஒரு தொழில் ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் கூப்பிடுறாங்க, தொழில் விரிவாக்கம் பண்ணிக்கலாம், கடனை அதிகமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி தயவு செய்து மாட்டிக்காதீங்க. அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டு, பிட்காயின், கிரிப்டோ இந்த மாதிரி வந்து விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. ஈடுபட வேண்டாம்னு நான் சொல்ல முடியாது, ஏன்னா ஜாதகம் தான் அதை டிசைட் பண்ணும். ஆனால் இதில் எல்லாம் வந்து ரொம்ப கவனமாக இருந்து கொண்டு போங்க. ஏன்னா இந்த ரிஷபத்தில் உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது இருக்கும் பொழுது, ராகு அல்லது கேது இருக்கும்போது கடும் சிக்கல் இருந்து வெளியேறீங்க. ஆனால் உங்கள் ஒரு சில பேர்த்துக்கு தப்பிச்சுட்டு வந்திருக்கிறீங்க. ஒரு சில ஜாதகத்தில் மிதுனத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். புரியுதுங்களா? அப்போது மேற்கண்ட விஷயங்கள் குறிப்பாக எங்கே அடிக்கும்னா தொழில். இப்போ வந்து ஒரு இடமாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருப்போம், கிடைக்காமையே இருக்கும், அதுதான் சிக்கலாக இருக்கும் இங்கே. அதே மாதிரி திடீர்னு நமக்கு பின்னாடி இருக்கிறவனை தூக்கி முன்னாடி போட்டு ப்ரொமோஷன் போட்டு கடுப்பேற்றுவாங்க. யாருக்கு? இந்த மிதுனத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறவங்களுக்கு. ஏன்னா கோச்சா குரு த வரும் பொழுது தடைப்படுத்த பார்க்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பிள்ளைகளினுடைய சுபகாரியங்கள் இன்னும் நடக்கலை, தாமதமாகுதுங்கிற கவலை அப்படிங்கிறது இருக்கும். பிள்ளைகளால் செலவுகள் அதிகமாக வருதே, அவங்களுக்கு கடன் வாங்கி படிக்க வைக்க வேண்டியதாக இருக்குதே, அதிகமாக கடன் வாங்கி திருமணத்துக்கு போக வேண்டியதாகலாம் வருதே வந்தாலும் திருமண வாய்ப்புகள் வந்தாலும் அதிகமான அதிகமாக வந்து டௌரி கொடுக்க வேண்டியது, இந்த மாதிரியெல்லாம் நடந்துடுது. அதனால தான் கடும் சிக்கல்களை சந்திக்கக்கூடியவர்கள் மிதுனத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறவங்க. இதுலேயும் அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மிதுனத்தில் சூரியன் ராகு, சந்திரன் ராகு, புதன் ராகு, சுக்கிரன் ராகு, செவ்வாய் ராகு, குரு ராகு, சனி ராகு, இந்த அதே மாதிரி அதே மாதிரி சூரியன் கேது, சந்திரன் கேது, புதன் கேது, சுக்கிரன் கேது, செவ்வாய் கேது, குரு கேது, சனி கேது, இந்த கிரக சேர்க்கை இந்த மிதுனத்தில் இருந்தாலும் பலன்களை அதே மாதிரி எடுத்துக்கணும். கடும் சிக்கல்களை சந்திக்க போறீங்க, மிக கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். உங்க ஜாதகத்துக்குள்ள நல்ல திசா புக்திகள் நடந்தால் இதுக்கு என்ன சார் விடை இருக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாம், உங்க ஜாதகத்துக்குள்ள நல்ல திசா புக்திகள் நடக்குது அப்படின்னா ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாம உங்க லக்ன யோகாதிபதிகளே திசா புக்தி நடத்துறாங்க அடுத்த ஒரு வருஷம்னா நீங்க அது கவலையே பட வேண்டாம் மிதுனத்தில் இருக்கிறவங்க. சரிங்களா இல்லையா? ஏன்னா உங்களுக்கு கோச்சாரத்துக்குள்ள ஒரு பிரச்சனை கொண்டு வந்தாலும் உங்க ஜனனகால ஜாதகம் நல்ல திசாபுக்திகளை போகும்போது எந்த பிரச்சனையும் இருக்காது. இது ஜாதகம் பார்க்கும்போது தான் அது உங்களுக்கே தெரியும். அப்போ ஒரு இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு ப்ரிகாஷனாக வச்சுக்கணும். அதாவது என்னுடைய ஜாதகத்துக்குள்ள மிதுனத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்குது அப்படின்னா நாம கவனமாக இருக்கணும். நான் எப்பவுமே மாந்தியை பற்றி சொல்லுவேன். ஆனால் ரிஷபத்தில் மாந்தி இருக்கிற இருந்து வெளியேறது அதுவும் நல்லதுன்னு சொல்லுவேன். ஆனால் மிதுனத்தில் மாந்தி இருக்கிறது மிக கவனமாக இருக்கு. ஆனால் மாந்தியை பற்றி நான் எப்பவுமே வெளிப்படையாக இங்கே பேச மாட்டேன். ஏன்னா அதோட சப்ஜெக்டே வந்து ரொம்ப ஒரு ஒரு வல்கரான ஒரு வயலன்ஸான சப்ஜெக்டாக இருக்கிறதுனால அது ஜாதகம் பார்க்கும் பொழுது தான் நாம் அதை பற்றி பேச முடியும். ஏன்னா அது பிரச்சனைகளை வந்து வேற மாதிரி கொண்டு போகிற அமைப்பு. அது வந்து ஒரு இறப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கோ இல்லை வேற மாதிரி வர்க்க ரீதியான இழப்புகள் அப்படி கொண்டு போகிற அதை வந்து வெளிப்படையாக இங்கே பேச முடியாது. ஜாதகத்துக்குள்ள அந்த மாந்தி தொடர்பு உங்கள் லக்னத்துக்கு எந்த மாதிரியான அமைப்புகள் வருது, எந் அந்த லக்னத்துக்கு எங்கே உட்கார்ந்துருக்கு அப்படிங்கிறத வச்சு தான் கோச்சார குருவோட நம்ம கணக்கெடுக்க முடியும். உங்கள் குரு உங்கள் லக்னத்துக்கு என்ன பாவாதிபதி இருக்காரோ அதை வச்சு தான் மேட்ச் பண்ணி எடுக்க முடியுமே ஒழிய, ஆனாலும் மாந்தி தொடர்பு அப்படிங்கிறது ரிஷபத்தில் இருக்குது அப்படின்னா வெளியே தப்பிச்சுக்கிட்டீங்க. மிதுனத்தில் மாந்தி இருக்குதுன்னா அது கவனிச்சு தான் நம்ம போகணும். அதை நான் வெளிப்படையாக பேச முடியாது மாந்தி இருக்கும்போது. அப்போ உங்க புரிஞ்சுக்கலாம், எளிதாக சொல்லிடலாம். குரு ராகு குரு கேது அப்படிங்கிற க கஞ்சக்டை தான் நாம் இங்கே எடுக்கிறோம். கோச்சார குரு ஜனனகால ராகு கேதுவை கடந்து வெளியே போகக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால யோகமான காலகட்டம். அதே உங்கள் ஜாத்துக்குள்ள கோச்சார குரு இப்போதான் உள்ள வர்றாரு மே மாதத்துக்கு அப்புறமா. அங்கே ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கிறாங்க, இல்லை இந்த கூட்டுச்சேர்க்கையில் இருக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருப்பது மிக மிக நன்மை அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஒரு முறைக்கு இரண்டு முறை கேளுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நன்றி, நமசிவாய்.